நிலையில்லா ஆசையும் நிரந்தரமில்லா வாழ்க்கையும் தொடரில் உங்களை வரவேற்கிறேன். கதையின் தொடக்கம். பிறப்பொன்று கொண்டான் கதாநாயகன். கதையின் நாயகன் அல்லவா? அதனால்தான் பிறப்பே அவமானத்தோடு தொடங்கியது. கதாநாயகனின் தாய் அவள் அம்மா வீட்டிற்கு பிரசவத்திற்காக சென்றிருந்தாள். அன்று இரவு கதாநாயகனின் தந்தை குடிபோதையில் தன் மனைவியை பார்க்க மாமனார் வீட்டிற்கு வந்திருந்தார். மனைவியை பார்த்தார். மனைவியும் தன் கணவன் வருவதைக் கண்டு ஒரு அடி முன்னே சென்று தன் கணவனை வரவழைத்தாள். தன் கணவர் குடிபோதையில் இருப்பதைக் கண்டு, ஏன் குடித்துவிட்டு இங்கே வந்தீர்கள் என்று கேட்டாள். கணவர் அமைதியாக இருந்தார். சரி வாங்க சாப்பிடலாம் என்று சொல்லி தண்ணீர் குவளையை கையில் கொடுத்து கையை கழுவிவிட்டு வந்து உட்காருங்கள் என்று சொன்னாள். அவரும் அதை வாங்கி கொண்டு கையை கழுவி விட்டு வந்தமர்ந்தார். மனைவி புன்னகைத்தபடி சாப்பாடு பரிமாறினாள். கணவரும் சந்தோஷமாக சாப்பிடத் தொடங்கினார்.